என் பேர் லக்ஷ்மி பாபு. நான் கடந்த பதினான்கு வருஷமாக அசோக் நகரில் சாய் அகாடமின்ற நிறுவனத்தை நடத்தி வச்சிட்ருக்கேன். எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற கல்யா கல்யாண மண்டபத்தில் தான் ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்தது. குழந்தைங்க நிறைய சேர ஆரம்பித்து கூட்டம் ஜாஸ்தியானங்காட்டி இந்த தடவை முதல் முயற்சியாக நாங்கள் ஆர்எஸ்புரம் கலையரங்கத்தில் வச்சோம். எல்லாருமே நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே இருக்குது. இந்த தடவை ட்ரம்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இவங்க எங்கள் கிட்டார் மாஸ்டரு, அப்புறம் music sir, keyboard sir, drum sir எல்லோரும் எனக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தங்காட்டி இந்த அளவுக்கு எங்களாலையும் முன்னேற முடிஞ்சது.
பேரு நித்யா. என் டாட்டர் வந்து நிஷிதா. அவ த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸ்ல இருந்து இங்க மியூசிக் படிச்சிட்டு இருக்கா. வோக்கலு, சினி சாங் கம் கிளா கிளாசிக்கல் படிச்சுட்டு இருக்கா. கர்நாடிக் மியூசிக் படிச்சுட்டு இருக்கா. அவ இங்க வரும்போது மூன்றரை வருஷம் ரொம்ப பயந்துட்டே வந்தா. மேமும் சரி, முரளி கிருஷ்ணன் மாஸ்டரு, ராஜ்குமார் சாரு, மூணு பேருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. அவ பயமெல்லாம் இப்ப விட்டு நிறைய ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கா. அதுக்கப்புறம் ஸ்டேட் லெவலா பா பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணியிருக்கா. இது ஒரு நல்லா சொல்லி கொடுக்கறது மட்டும் இல்லாம குழந்தைங்களுக்கு நிறைய காம்படிஷன்ஸ் கூட்டிட்டு போறாங்க. காம்படிஷன்ஸ் கூட்டிட்டு போய் இப்போ என் பொண்ணு வந்து grand uni grand universe book of records அந்த சர்டிபிகேட் ஹோல்டரு. அதுக்கப்புறம் டூ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில கோயம்புத்தூர் சவுத்து சப் ஜூனியர் லெவல்ல கூட ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கா. நிறைய காம்படிஷன் ஸ்டேட் லெவல்ல இது பண்ணியிருக்காங்க. எல்லா எங்கெங்க காம்படிஷன் நடக்குதோ, எங்கெல்லாம் இது பண்ணும், எல்லா இடத்தையும் கூட்டிட்டு போவாங்க. நிறைய ஸ்டேஜ். என் பொண்ணு இப்போ ஆறு வயசு தான் ஆகுது. அப்போவே வந்து ஒரு மினிமம் பத்து ஸ்டேஜ் ஆச்சும் பார்த்துருப்பா. எல்லா கிரெடிட்டும் மேமுக்கு தான். இப்போ அவ கொஞ்சம் ஸ்டேஜ் ஃபியர் இல்லாம நல்லா பாடுறா. எல்லா ரெகக்னிஷன் கிடைக்குது. ஆஸ் அ பேரண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சாய் அகாடமியோட நானும் ஒரு பார்ட்னரா, நானும் ஒரு இதா இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பி.
அகாடமினா ஒரே மாஸ்டர் ஒரே மாஸ்டர்ஸ் வந்து எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா கிரேட் எக்ஸாம் முடித்தவங்க, மியூசிக் காலேஜ் முடித்தவங்க, அப்புறம் ரொம்ப வருஷம் practical orchestra, live orchestra, examiners இந்த மாதிரி பண்ணுற எல்லா ப்ரொஃபஸரும் வச்சு வந்து மேம் வந்து ப்ராப்பராக வந்து டீச் பண்ணிட்டுருக்காங்க. இன்கேஸ் நாங்களே வந்து இன்கேஸ் ஏதாவது சம் மிஸ்டேக் நாங்கள் பண்ணாலும் கூட எங்கள் டீமில் இருக்கிற எல்லாருமே, ஸோ சொல்லப்போனால் லக்ஷ்மி மேம், அப்புறம் வந்து கீ கீபோர்ட் மாஸ்டர், அப்புறம் பாட்டு மாஸ்டர் எல்லாருமே சேர்ந்து ஒரு குரூப் ஆர்கனைசேஷன் பண்ணி தான் எதுவுமே டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ கிளாஷ் வந்தாலும் அதை எங்களுக்குள்ளேயே முடிச்சுக்குவோம். ஸோ மற்ற அகாடமியில் இந்த மாதிரி இருக்குன்னா அது ரொம்ப ரேர் தான். ஸோ அதனால தான் நாலு வருஷம் தொடர்ந்து நடந்து இப்போ வந்து மூணு வருஷம் தொடர்ந்து வந்து நாலாவது வருஷம் வந்து கிராண்ட் ஃபைனலாக வந்து இந்த அளவுக்கு நாங்கள் வந்து டீச் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் நடந்துருக்கு, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ அடுத்து வீணை நிகழ்ச்சியும் நடக்க போகுது. ஸோ இதுவரை ஸ்டூடெண்ட்ஸோ பேரண்ட்ஸோ எந்த ஒரு முணுமுணுத்தலோ எதுவுமே இல்லாமல் எல்லாமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கெல்லாமே எங்களோட ஹார்ட் ஒர்க்கும் ப்ளஸ் அகாடமியில் நாங்கள் கொடுக்குற டீச்சிங் ப்ளஸ் வந்து டிசிப்ளின் எல்லாமே தான் காரணம். So thank you.
சுமிதாங்க. என்னோட பொண்ணு வந்துட்டு வீணை இங்கே டூ இயர்ஸாக, எம் மித்ரா டூ இயர்ஸாக வந்துட்டு வீணை கற்றுட்டு இருக்கா. பிஃபோர் ஒரு கிளாஸில் ஜாயின் பண்ணியிருந்தேன், அந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. இப்போ இங்கே வந்து ஜாயின் பண்ணி டூ இயர்ஸில் சூப்பர் சீனியர் அளவுக்கு அவள் வந்துட்டு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி நல்ல ஃப்ளூவெண்ட்டாக வாசிக்கிறா. பையன் எம் சாய் ரக்ஷன் கிட்டார் பிளேயர்ஸ்டாக இருக்காங்க. சாரும் மேமும் ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க ஸ்டூடெண்ட்ஸை. நல்லா மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் எந்த நேரம் ஆனாலும் சரி கிளியர் பண்ணி அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க குழந்தைகளை. மேம் லக்ஷ்மி மேம் லக்ஷ்மி மேம்க்கும் சாருக்கும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks, என் குழந்தைகளை இந்த அளவுக்கு மோட்டிவேட் பண்ணதுக்கு. Thank you.